அந்த ஆசிரியர்களை பாராட்டுவது, இங்கே கலை நிகழ்ச்சி செய்தார்களே அதை போன்ற கலை நிகழ்ச்சியை ஊக்குவிப்பது, இதை போன்ற பணிகளிலே இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கம் ஈடுபட்டு மிக சிறப்பாக செயலாற்றி வந்து கொண்டிருக்கிறது என்பதும் முத்தாய்ப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இங்கே நமது நீதியரசர் கூட குறிப்பிட்டு சொன்னார்கள், செம்மொழி தமிழை மத்திய ஆட்சி மொழியாக அறிவித்திட கோருதல், திருக்குறளை தேசிய நூலாக அறிவித்திட கோருதல், செம்மொழி தமிழை உயர்நீதிமன்ற வழக்காடு மொழியாக அறிவித்திட கோருதல், இதையெல்லாம் வைத்து டெல்லியிலே 133 பேர், அதில் இங்கே பல பேர் இருக்கிறார்கள், சென்று போராட்டம் செய்து வந்திருக்கிறார்கள். எனவே அதை இந்த நேரத்திலே இந்த ஆண்டு விழாவின் வாயிலாக உங்களின் சார்பாக என் சார்பாக மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை போன்ற நல்ல நிகழ்வுகளை தொடர்ந்து செய்ய வேண்டும். இதில் பொருளாதார நெருக்கடி இருக்கும் அவருக்கு, அதை நான் சொல்லியிருக்கிறேன். அதற்கு நல்ல புரவலர்களை அவர் தயார் செய்து, எங்களை போன்ற புரவலர்களை தயார் செய்து அவர்கள் வாயிலாக அந்த பொருளாதாரத்தை ஈட்டுக்கொண்டு இதை போன்ற செயலை செய்வதை நிறுத்தாமல் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்ற நேரத்திலே வாழ்த்தி, என்னிடத்திலே பிறந்தநாள் வாழ்த்து பெற வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் இன்றைக்கு எனக்கு இத்தனாவது பிறந்தநாள் என்று சொல்வார்கள். நான் அவர்களிடத்திலே சொல்வேன், நீங்கள் 100வது பிறந்தநாளை கொண்டாட வேண்டும் என்று சொல்வேன். எனவே அதை போல இது முதலாவது ஆண்டு விழாவாக இருக்கிற காரணத்தினால் இது 100வது ஆண்டு விழாவை கொண்டாட வேண்டும் என்று இந்த நேரத்திலே வாழ்த்தி, அதற்கான முயற்சி, உழைப்பு, அர்ப்பணிப்பு எல்லாத்தையும் எதையும் எதிர்பார்க்காமல் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் உண்மையின் வெற்றிக்காக, தமிழின் வெற்றிக்காக பாடுபடுவதிலிருந்து பின்வாங்காமல் அருமை சகோதரர் கோவிந்தராஜ் அவர்கள் பணியாற்ற வேண்டும். அவருக்கு மேடையில் இருக்கிற ஆண்டோர்களும் முன்னால் இருக்கிற சான்றோர்களும் என்றென்றும் துணையாக இருப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு பயணிக்க வேண்டும் என்று வாழ்த்தி அமர்கிறேன். நேரத்தினை கருதி நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பாக வாழ்த்துரை வழங்கிய அண்ணன் அவர்களுக்கு அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்.
இந்த புத்தகம், ரவி புத்தகத்தை வெளியிடுறது
வெளியேற்று அது
அதை கொடுத்துருங்க எங்களுக்கு.
அண்ணா
கொடுங்க, நீங்கள் கொடுங்க, நீங்கள் கொடுங்க.
அண்ணா உங்களுக்கு பொன்னாடை ஐயா கேட்டுக்கிறார்.
எனக்கா? எனக்கு எதுக்குப்பா பொன்னாடை?
இல்லைங்கண்ணா. ஐயா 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 நீங்கள் உள்ள வாங்க.
ஐயா இல்லை, வார்த்தை என்கிட்ட வார்த்தை இங்கே கொடுத்தா ஆரம்பம்.
ஐயா ஐயா ஒரு நிமிஷம் இங்கே வாங்க.
வாங்க, இங்கே வாங்க, அதை வாங்கிக்கோங்க, அதை வாங்கிக்கோங்க. இதுதான் நான் சொன்னேன். தேசிய கவி அர்த்தநாரி. எடுங்க எடுங்க எடுங்க, நான் முதல்ல வாங்கிட்டேன். இல்லைங்க, இவர் சேலம், சேலம் நிறைய புத்தகம். சேலம் இங்கே பூனேஸ்வரர் கோயில், பூனேஸ்வரர் கோயிலுக்கு அவருடைய சமாதி வந்து பெரிய வரலாறு, தேசிய கவி.
பாரதியாரும் ஜீவசமாதி. ஐயா
சரவணன் ஐயா, நம்ம சொந்த ஊர் தான், உணவு சம்சாரம் எல்லாம் வேலை வெள்ளாளப்பட்டி தேக்கப்பட்டி தான்.
ஐயா நீங்கள் கொடுங்க. இல்லை சுத்தம் நீங்கள் கொடுங்க அண்ணனுக்கு. நீங்கள் ஒன்று கொடுங்க.
சுருக்கமாக முடிச்சுட்டேன்னா
சுருக்கமாக நிறைவாக சிறப்பாக முடிச்சுங்க. அனைவருக்கும் மதிய உணவு இங்கேயே உள்ள எல்லாத்துக்குமே இருக்குது, எல்லாமே இங்கே சாப்பிட்லாம். இப்போ அந்த மதிய உணவு இடைவேளை முடித்து அதுக்கு அடுத்தது பட்டிமன்றம், கவியரங்கம், பேச்சரங்கம் தொடங்கும். எல்லோரும் மதிய உணவு அருந்தி அனைவரும் இருந்து கடைசி வரை இந்த நிகழ்வை சிறப்பாக முடித்து தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்வை மிக சிறப்பாக முடித்து கொடுத்த தலைமை உரையாற்றிய சிறப்பு விருந்தினர் அனைவருக்கும் எனது நன்றிங்க. என்னங்க,
அது கொடுக்கலையா ரவிக்கு?
சேலம் மாவட்ட நம்ம பொருளாளர் சொல்லுங்கள். சேலம் ஐயா, ஐயா அந்த புத்தகம் நான்.
இது வந்து இவரு அது.